ஒன்று எடுத்து போறியா? கருவாட்டில் ஒன்று எடுத்து போறியா?
ஏன் கருவாட்டில் ஒன்று எடுத்துகிட்டு போகிறேன்.
இதை எடுத்துக்கிறியா? இதை எடுத்து போறியா?
ஏதாவது நல்ல கருவாடாக எடுத்து வை. அது ஏன் மோந்து பார்க்குறேன்?
இது நல்லா இருக்கும், வாசம் வரும்.
வாசம் வரலன்னா கருவாடு நல்ல கருவாடு இல்லையா?
இது காலாலாம் நல்லா தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் அம்மா வனமயில் Aathi Sri யோட பாட்டி. பாருங்கள், நினைக்கிற நேரம்லாம் கருவாட்டை கழுவுறாங்க பாருங்கள். வெயிலில் காஞ்சிருமா?
சும்மா உனக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு
அதுவா? ம்.
ஏதாச்சும் ஒன்று பெருசு எடுத்து.
இந்த கருவாடெலாம் நேரம் நேரம் பழுத்து போகுது, அப்படி தானே? வெயிலில் இருக்கும் பழுத்து போகுதா?
ஆமாம்,
ம், அதை சரி பண்ணுறதுக்கு தான் இப்போ நீ வாஷ் பண்ணுற.
ஈரத்தோடு இருந்தால் அதில் பேப்பர் வச்சா நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
எப்படி நிழல்ல எடுத்து போடு.
எங்கள் அம்மா பண்ணுற வேலையை பாருங்கள். மாயவரம் கருவாட்டு சந்தை. நீ சாப்பிடவே இல்லைல்லம்மா. நான் எவ்வளோ ஆசை ஆசையாக சமைச்சு விட்ருவேன்னா நீ சாப்பிடவே. நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
நானும் சாப்பிட்ட மாதிரி இருக்கேன்.
இவ்வளோ சீக்கிரமாக சாப்பிட நான் என்னத்தை பார்த்தேன்? எங்கள் அம்மா
5 மணிக்கெல்லாம் சும்மா நானும் சாக்க கருவா வைக்க
எங்கள் அம்மாவோட கொட்டா, எங்கள் அம்மா கொட்டா எல்லாருக்கும் பார்த்தியா? பயங்கர ஹீட்டு.
ஆனால் இது காயெல்லாம் வைக்க மாட்டீங்க.
ம். இதுக்கு மேலே இதுதான்.
என்ன காஞ்சிருச்சு டக்குன்னு?
ஆ, காஞ்சி உடனே காஞ்சி
ஆத்தே.
காஞ்சி கிடக்குல்ல.
ஆ.
அது வெள்ளையா போகிறதுக்கு தான் அவசரம்.
கருவாடு வெள்ளையா போகிறதுக்கு.
இல்லை, பேப்பர் வச்சா பேப்பர் அப்படியே இழுத்துட்டு வந்துடும். கருவாடு வெள்ளையா இருக்கும். நாளைக்கு பார்த்தா வெள்ளை வெள்ளையா இருக்கும்.
ஆ, அது சரி. பார்த்துக்குங்களேன் எம்மா ட்ரிக் இருக்குன்னு.
அப்படி
ஐயோ, குண்டான எடுத்துட்டு ஓடுறாங்க அடிக்கிறதுக்கு அவங்க. இந்த கூத்துல அவங்கள பாருங்களேன். அவங்க யார்கிட்டயோ கருவாடு கொடுத்துருக்காங்க. 2 வாரம் கழிச்சு எடுத்து வந்து கொடுக்கறது தப்பு தானே? வேணும் வேணான்னு அப்போங்களே சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிடணும். அதுதான் அவங்களுக்கு அவ்வளோ கோவம்.
இது காசு கூட பயந்துருந்தாலும் அப்படி சொல்லுவேன்.
ஆ,
காசு இல்லைன்னா அப்படி தான் சொல்லுவேன்.
அது சரி.
கிடையாது, இந்த சுத்தமாக தெரியாதும்மா.
ம்.
இப்போ எவ்வளோ சுத்தமாக இருக்குது. இதில் பேப்பர் வச்சுட்டா நல்லாயிருக்கும். இல்லை, இந்த கருவாட்டை போட்டு தேவடியா விற்றா என்ன? இதை வச்சுக்கிட்டு அவ இல்லாத வேடிக்கை காட்டுறேன்.
இங்கெல்லாம் ஒரு டீ கூட கிடைக்காதாம்மா?
ஏன் டீ எடுத்தாங்க? கொஞ்சம் டீ கொடுக்காத போச்சு.